நல்வாழ்த்துக்கள். சில பேர் சைனஸ் பற்றி கேட்டிருந்தாங்க. முதல்ல சைனஸ்னால் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது எங்கெல்லாம் நம்ம உடம்புல நம்ம எலும்புகளுக்குள்ள வெற்றிடங்கள் இருக்கும், அறைகள் இருக்கும், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மியூக்கஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு லேயர் இருக்கும், ஜெல்லி மாதிரி ஒரு லேயர் இருக்கும், ப்ளஸ் காற்று தங்கி இருக்கும். அது ஏன் தங்கியிருக்கு அப்படின்னா லூப்ரிகேஷன் மாதிரி நம்ம காற்று வந்து ஃப்ரீயாக எல்லா இடங்களுக்கும் போகிறதுக்கும் நம்ம உடம்புல வந்து நல்ல ஃபங்க்ஷனாக இருக்கும். அது இயற்கையிலேயே இறைவன் படைச்சிருக்கிறான். ஆனால் இதே இது நமக்கு வந்து லைஃப்பில் இப்போ ஒழுங்கா ஒரு மோஷன் போல், உடம்புல ஏதாவது மைண்டில் வந்து ஏதாவது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகிக்கிடுச்சு, சிந்தனை வேற மாதிரி இருக்கு, இப்படி இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த சுவாசம் என்ன ஆயிரும்னா அப்ஸ்ட்ரக்ஷன் ஆயிரும். இந்த சுவாசம் எப்போ நம்ம கோளாறு ஏற்படுதோ ஆட்டோமேட்டிக்காக அந்த சைனஸ் ப்ராப்ளம் வந்துடும். சைனஸ்னா நிறைய சளி உருவாகும். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம நினைப்போம் இது நினைக்கத்தானே செய்யறோம் மனசுல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஏதாவது நினைச்சாலே அது நம்ம மூச்சு காத்துல போய் பதிவாகி ஒரு தடையை ஏற்படுத்தும். அப்புறம் நம்ம நினைவுகளை வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், சைனஸ் ப்ராப்ளத்துக்கு வந்து என்ன ஆகாஷ் முத்ரா. இந்த ஆகாஷ் முத்ரா போட்டோம்னா நினைவுகளை வந்து குறைக்கும். அதுக்கடுத்து சளியே நிறைய இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சூரிய முத்ரா கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஹீட்டு கொடுத்தோம்னா எக்ஸ்ட்ரா உள்ள சளி என்ன பண்ணும், ஜஸ்ட்டு வெளியேறும். இந்த சைனஸ் ப்ராப்ளத்தில் நிறைய பேருக்கு அடுத்தடுத்த கண்டிஷனில் போயிடுவாங்க. நெஞ்சில் சளி பிடிக்கிறது, அதுக்கப்புறம் ஆஸ்மா ப்ராப்ளம் வருது, இந்த மாதிரிலாம் போயிடுவாங்க. இப்போ நமக்கு மூச்சு விடவே திணறா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு முத்ரா இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா இந்த பெருவிரல்ல மூணு கோடு இருக்கும். ஒரு கோடுக்கு ஒரு விரல், இதுக்கு ஒரு விரல், இதுக்கு ஒரு விரல், இதுக்கு ஒரு விரல். நீங்கள் இந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய சுவாச குழாய் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் விரிவடையும். அப்போ அந்த சுவாசம் வந்து நிறையா இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன பண்ணும், சைனஸு குறையும். இதில் என்னென்னா நமக்கு பெருங்குடல் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். பெருங்குடல் அழுக்காச்சுனால ஆட்டோமேட்டிக்காக சளி பிரச்சனை நிறையா வந்துடும். அப்படின்னு சொன்னால் சைனஸ் ஏன் வருது? இப்போ ஒன்று வந்து நம்ம சொன்னோம் கான்ஸ்டிபேஷனால் வருது, இல்லை வந்து மைண்டு ப்ராப்ளத்தினால வருதுன்னு சொன்னோம். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அலர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கிளைமேட் சேஞ்சஸாக இருக்குது, கோல்டு கிளைமேட், இந்த மாதிரி கிளைமேட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா சைனஸ் வரும். இப்போ கோல்டு கிளைமேட்டில் வர்றதுக்கு நம்ம சூரிய முத்திராவே நம்ம யூஸ் பண்ணலாம். அதுவே வந்து இப்போ நம்ம சைனஸ் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கும், நம்ம அந்த இந்த சைடில் இருக்கும். ஏன்னா இதுக்குள்ளே வந்து மூணு அறை இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒன்று இருக்குது, லாபலாக்கு பக்கத்தில் ஒரு அறை இருக்குது, அப்புறம் இந்த சைட்லலாம் இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு இடத்துல வந்து இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கும் சில முத்திரைகள் இருக்குது. அலர்ஜியாக இருக்குன்னு வச்சுக்கலாம், அலர்ஜினால தான் நமக்கு சைனஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது பேர் மிருக முத்ரா. இந்த மிருக முத்ரா நம்ம யூஸ் பண்ணோம்னா அலர்ஜி குறையும், அலர்ஜி குறையும். இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகி அதே சைனஸ் ப்ராப்ளமே இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அபான முத்ரா யூஸ் பண்ணணும். அதாவது இடத்த பொறுத்து எந்த முத்ரா யூஸ் பண்ணாலுமே யூஸ் பண்ணாலும் குறைஞ்சது ஒரு இருபத்து இருபத்தஞ்சு நிமிஷம் குறைஞ்சது யூஸ் பண்ணாதான் அந்த முத்ராவுடைய பலன் கிடைக்கும். சும்மா இப்படி வச்சு பார்த்து போயிடுச்சாருன்னா பார்க்காதீங்க. உங்களுக்கு வந்து அலர்ஜியாக இருக்க கண்டிப்பாக இந்த மிருக முத்ரா பண்ணுங்க. பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வித்தியாசம் நல்லாவே தெரியும்.
சரிங்களா? அப்போது நாலு முத்ரா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆகாஷ் முத்ரா மைண்டு ஃப்ரீ பண்ணுறதுக்கு, சூரிய முத்ரா அந்த கெட்ட நீரை ஹீட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த இந்த முத்ரா சொல்லுங்க, அதாவது நுரையீரல் ஏதாவது கன்ஸ்ட்ரக்டாக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஸ்பெஷல் முத்ரா நுரையீரல் முத்ரா வந்து நுரையீரல் முத்ரா வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். அதுக்கு அடுத்து நம்ம இன்ஃபெக்ஷன் ஆயிருந்துச்சுன்னா அபான முத்ரா சொல்லியிருக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம வந்து அலர்ஜியாக இருந்துச்சுன்னா மிருகி முத்ரா சொல்லியிருக்கிறேன். இந்த அந்த இடத்த பொறுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அது பண்ணிக்கலாம். இன்னும் சிறப்பாக நம்ம என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம பாடியில் வந்து ஹீட்டு கம்மியாக ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலுமே சைனஸ் ப்ராப்ளம் வரும். இப்போ நம்ம பாடியில் வந்து ஹீட் என்ன ஹீட்னா இன்னர் ஹீட்டு, வெளியில் உள்ள ஹீட்டு வேறு, இன்னர் ஹீட்டு வேறு. இன்னர் ஹீட்டை நம்ம அதிகப்படுத்துகிற அப்படின்னா லிங்க முத்ரா இருக்கு பாருங்க, அது பேர் லிங்க முத்ரா. இந்த லிங்க முத்ரா நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஒரு இருபது நிமிஷம் யூஸ் பண்ணாலே போதும், நமக்கு அலர்ஜி வந்து மேக்சிமம் வந்து குறைஞ்சி போய். இருபத்தோரு நாள் யூஸ் பண்ணீங்கன்னா எந்த அலர்ஜியுமே வராது. ஈவன் நீங்கள் ஐஸ்கிரீம் கூட நல்லாவே சாப்பிடலாம். ஐஸ்கிரீம் இதுக்கு பேர் லிங்க முத்ரான்னு பேர். இதை வந்து நீங்கள் வந்து இரவு நேரத்துல பண்ணலாம், காலையிலையும் பண்ணலாம். எந்த அளவுக்கு நம்ம இந்த பெருவிரல் ஸ்ட்ரைட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நமக்கு அது ரிசல்ட் கிடைக்கும். அப்போது நம்ம சைனஸ் நம்ம சாதாரண நினைப்போம், சைனஸ் எதனால வந்துச்சு, ஏன் வந்துச்சு, எந்த இடத்துல எந்த முத்ரா பயன்படுத்தணும்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா ஈஸியாக நம்முடைய சைனஸ் ப்ராப்ளத்தை குறைச்சிக்கலாம். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.